Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் தேதி 7 செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான மேன்மை நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் 21 புரட்டாசி மாதம் செவ்வாய்க்கிழமை. அதே மாதிரி இன்றைக்கி சந்திராஷ்டமம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் வந்து உங்களுக்கு மீனராசியில் தான் இருக்கிறார். இன்றைய நாளாக பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில டிராபேக்கில் இருந்தாலும் அதே மாதிரி உங்களுக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கும் ஒரு சில டிராபேக்கில் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு. ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? அனுசரித்து செல்றது நல்லது. குழப்பங்கள் அதிகரிக்கும் நாளாகும். விவாதங்களில் கவனம் தேவை. சரிங்களா? அதே மாதிரி வாக்குவாதம் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. அதே மாதிரி உறவினருடைய அனுசரித்து போகிறது நல்லது, நடந்து கொள்வது நல்லது. அதே ஆவணங்கள் விஷயங்கள் கவனம் தேவை. வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உழைப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். வெளி உணவுகளில் கவனம் தேவை. சரிங்களா? ஏன்னா ஒரு கடினமான உணவுகளில் நீங்கள் எதுவும் எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா உடல் சார்ந்த உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இன்றைய நாளில் இருக்குது. அதை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கீர்த்தி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 + 9 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளம் பச்சை நிறம். சரிங்களா? அதே மாதிரி தாமதங்கள் விலகும் நாளாகும். திறமைகள் மேலோங்கும் நாளாகும். திறமைகள் வெளிப்படும் நாளாகும். அதே மாதிரி மேன்மையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி பொன் பொருள் வாங்கும் வாகன சேர்க்கைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் இருந்தாலும் தாமதங்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகும். கலைத்துறை சார்ந்த திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாகும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி கைத்தொழில் மேன்மை உண்டான நாளாகவும் நன்மைகள் பிறக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, தென்கிழக்கு, ராசியா நிறம் இளம் பச்சைங்கிறது உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 6 9 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் வெளியேர் நீளம். சரிங்களா? ஆதாயகரமான நாளாகும், சாதகமான நாளாகவும் உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி பொது காரியங்களில் ஈடுபடும் போது உண்டான உறவினர்கள் வழியில் ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெற்றோர்கள் வழியில் ஆலோசனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆலோசனைகளை கேட்டு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. மருத்துவ பணிகள் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மேன்மையான ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி சொத்துக்களுடைய சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எண்ணம் சார்ந்த, அதாவது சொத்துக்கள் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றம் சம்பந்தமான எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் சிரமங்கள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்குது. ஒரு சின்ன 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 டிராபேக்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குன்றதுனால அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் வெளிர் நீளம். சரிங்களா? அதே மாதிரி 5 4ங்கிறது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 5 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி ஜாமீன் விஷயத்தை தவிர்க்கிறது நல்லது. ஏதாவது யாருக்கா ஜாமீன் போடுற மாதிரி இருந்தால் அதை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. அது தேவையற்ற விஷயங்க. அதே மாதிரி நிறைவேறும். அதே மாதிரி வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். குடும்ப தேவைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி முயற்சிகள் கைகூடக்கூடிய நாளாகும். மதிப்பு உண்டான நாளாகும். அதே மாதிரி தவறின்றி சில பொருட்கள், அதாவது சில பொருட்கள் வந்து தவறி போகிறக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். மனதில் இருந்த தெளிவுகள் ஏற்படக்கூடிய நாளாகும். நண்பர்களிடத்திலிருந்த நட்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேறுபாடுகள் மறையும் நாளாகும். உயர்வு அதிகரிக்கக்கூடிய நாளாகும். அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகும். அனுபவங்கள் பிறக்கும் நாளாகவும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் பொன்னிறம். அதே மாதிரி உங்களுக்கு 5 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். அதே மாதிரி செயல்பாடுகளில் கவனம் தேவை. வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் திருப்திகரமான ஒரு நாளாக இருக்கும். மனதில் புதிய விதமான தாழ்வு மனப்பான்மையும் ஏன்று மறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீக்கி மறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு செயல்பாடுகளில் கவனம் தேவை. நண்பர்களிடையே இருந்த ஒத்துழைப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி வந்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இழுபறிகள் பின் இருந்தாலும் கொஞ்சம் எதிர்பார்த்த பணவரவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொண்டு இருக்கும். அதே மாதிரி வாடிக்கையாளர்களுடைய இடத்துல பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். உத்தியோகத்தில் பணிகள் நிமித்தமான சூழ்நிலைகள் சஞ்சலங்கள் கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள் நிறம். உங்களுக்கு ஒரு சில டிராபேக் இருக்குது இன்றைக்கி, கண்டிப்பாக அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள். சரிங்க. அதே மாதிரி 7 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 7 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும், ஆதரவு மேம்படும் நாளாகவும், திருப்திகரமான நாளாகவும் இருக்குது. மனதில் உள்ள புதிய நம்பிக்கைகள் பிறக்கக்கூடிய நாளாகவும், சுபகாரியங்கள் பேச்சுக்கள் பேச்சுவார்த்தையில் நிறைவேறக்கூடிய நாளாகவும், வீடு வாகனம் வண்டி வாகனம் பழுதுகள் சரி செய்யக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் நண்பர்கள் ஆதரவு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விலை உயர்ந்த பொருட்கள் மீது வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள், உத்தியோகத்தில் திருப்திகரமான நாளாகவும், சூழ்நிலைகள் அமைதியான பக்தியான நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் அமைதியாகவும் அதே சமயத்தில் பக்தி நிறைந்த ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள். அதே மாதிரி 3 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 3 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். சரிங்களா? சாம்பல் நிறம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மதிப்பு அதிகரிக்கும் நாளாகவும், ஆதரவான நாளாகவும், தாமதங்கள் விலகும் நாளாகவும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கருத்து வேறுபாடுகளை மதிப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசியல் சார்ந்த விஷயங்கள் ஆதாயம் கிடைப்பீர்கள். உயர் அதிகாரியுடைய ஆதரவு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் இழுபறிகள் பணிகள் முடிவடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகள் இருந்த தாமதங்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய நாளாகவும், பணியில் கவனம் வேண்டிய நாளாக இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நல்லா இருக்குது. பணி சார்ந்த விஷயங்களை நீங்கள் எடுத்து முன்னெடுத்து செய்யும்போது கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து 5 6 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். புரிதல் உண்டான நாளாகும். அங்கீகாரம் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. குழந்தைகள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவுடைய உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, நுட்பங்களை விஷயங்களை புரிந்து கொண்டு செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். நேரம் தவறாமல் உணவு உட்கொள்வது தவிர்க்கவும் முயற்சி மேற்கொள்ளக்கூடிய நாளாக இருக்குது. அது உணவுகளை கொஞ்சம் கட்டுப்பாடு அதிகமாக இருக்கும், அதிகரிக்கணும். ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளாகும். அன்பு நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை எப்பயுமே உற்சாகத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? ஏன்னா காலபுருஷனுக்கே அது 8ஆம் இடம் இல்லையா? அப்போ வயிறு சார்ந்த அடி வயிறு சார்ந்த பிரச்சனைகள், வயிறு வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அதிகமாக வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம், சரிங்களா? அதே மாதிரி 6 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். அனுசரித்து செல்வது நல்லது. உதவிகள் சாதகமாகும். அதே மாதிரி மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வரவு மீறி செலவுகள் உண்டான நாளாகும். உடன் பிறந்தவருடைய இடத்தில் இருந்து அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் மாற்றங்கள் சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உறவினர் வழியில் சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், சில உதவிகள் தாமதமாக கிடைக்கக்கூடிய வழியாகவும் இருக்குது. விளையாட்டு சார்ந்த துறைகளில் மேன்மை அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். விவசாய பணிகள் ஆலோசனைகள் பெறக்கூடிய நாளாகும். மாற்று முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம், சரிங்க. அதே மாதிரி 7 1ங்கிறத உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி மேற்கு, ராசியா நிறம் வெண்மை நிறம், சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முடிவுகள் பிறக்கும் நாளாகும். நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. இழுபறியான பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி பிறர் திட்டமிட்ட பணிகளில் கைகூடி வரக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் மேலவங்க இருக்கும். வியாபாரத்தில் போட்டி வெற்றி காண்பதற்கான வாய்ப்பு, உயர் அதிகாரியுடைய ஆலோசனை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பான நாளாகும். இன்றைய நாள் கொஞ்சம் ஓய்வு கிடைக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு வெண்மை நிறம், வெண்மை நிறம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 4 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் ஆகாய நிறம், சரிங்களா? அதே மாதிரி புரிதல் உண்டான நாளாகும். திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாகும். முடிவுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இழுபறியான வேலைகள் முடிப்பீர்கள். அதே மாதிரி வியாபாரத்தில் யூகங்களை புரிந்து கொள்வீர்கள். அதே மாதிரி அலுவலகத்தில் புதிய உயர்வு சூழ்நிலை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். மதிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கும். உயர் சூழ்நிலையில் அறிந்து திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும் இருக்குது. குழந்தைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். வழக்குகளில் விஷயமாக சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு முடிவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அமைதி நிறைந்த நாளாகவும் ஏற்றம் நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வந்து ஆகாய நீலம் தான் உங்களுக்கு இன்றைய நாள் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு 3 4 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம், சரிங்க. சோர்வுகள் ஏற்படக்கூடிய நாளாகும். பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும். பழைய நினைவுகள் மூலமாக ஒரு விதமான புதுவிதமான சோர்வுகள் ஏற்படக்கூடிய தோற்றம் முழுமையான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் அதிகாரிகளுடைய புதிய முயற்சிகள் ஆலோசனை பெறக்கூடிய நாளாகவும் இருக்குது. மேற்கண்ட பேச்சுகளில் கவனம் தேவை. வேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் சிவப்பு நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 6 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 6 + 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக, மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கோச்சார பலன்கள் வந்து உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி மீன ராசிக்கு வந்து உங்களுக்கு இன்றைக்கி சந்திரன் இருக்கார். அதே மாதிரி கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.